வணக்கம். Welcome to K R K Aanmeegam. ஓம் நம சிவாய. எல்லா உலகத்திற்கும் தந்தையாக விளங்கும் சிவபெருமான் உலகிலுள்ள உயிர்கள் துன்பப்படும் காலங்களில் அவர்களை காக்கும் பொருட்டு எடுத்த திருக்கோலம்தான் பைரவ திருக்கோலம் ஆகும். இவர் வந்து வைரம் போன்ற உடல் வாகுடன் திடகாத்திரமாக, அதாவது கோட்டையாக, மக்களுக்கு காவல் தெய்வமாக இருப்பதனால இவரை வைரவர் என்றும் அழைக்கிறாங்க. வேதமே நாய் வடிவம் கொண்டு பைரவருக்கு வாகனமாக வந்ததாக ஞான நூல்கள் கூறுகின்றன. இவருடைய உடலிலிருந்து அஷ்ட பைரவர்கள் தோன்றி இந்த எட்டு பேரும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன், ஆன்மா இவர்களுடன் சேர்ந்து நீக்கமர கலந்து மக்களை வந்து காப்பதாக சொல்கிறார்கள். இந்த எட்டுக்கும் மூலம் ஆதி மகா பைரவர். இந்த ஆதி மகா பைரவர் வந்து முதன் முதல்ல இந்த பூ உலகத்தில் அவருடைய திருவடியை பதித்த இடம் வந்து தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கும்பகோணத்திற்கு அருகே உள்ள சோழபுரம் என்ற ஊரில் தான். இங்கே இருக்கிற ஈசன் வந்து பைரவேஸ்வரர் என்றும் அம்பாள் வந்து பைரவேஸ்வரி என்றும் அழைக்கப்படுறாங்க. கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமையும் திதிகளில் வந்து அஷ்டமியும் பைரவருக்கு மிகவும் உகந்ததாகும். இந்த அஷ்டமியும் அம்பாளுக்கு பிடித்த பைரவி ராகமும் இந்த ஸ்தலத்தில் தான் உதித்ததாக சொல்கிறாங்க. தினமும் அஷ்ட பாலகர்களும் அஷ்ட வசுக்களும் இவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுனால எட்டுங்கிற எண்ணு வந்து இங்கே மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இந்த ஆதி பைரவர் வந்து சனீஸ்வர பகவானுக்கு காட்சி கொடுத்ததுனால சனி தோஷத்தினால் ஏற்படும் தோஷங்களை நீக்குவதற்கு இந்த ஈசனை மட்டும் வழங்கினாலே போதுமாம். உலகிலேயே ஆதி பைரவராக இந்த ஸ்தலத்தில் இவர் இருப்பதனால இந்த ஞான மார்க்கத்தை தேடி போகிறவங்க இந்த ஈசனை வழிபட்டதுக்கு பிறகு தியானத்தில் ஈடுபட்டால் அதில் மிகவும் சிறந்து விளங்கலான்ட்டு சொல்கிறாங்க. மேலும் வந்து பல நோய்களிலிருந்தும் இவர் நம்மளை காப்பதனால ஒரு தரமாவது வந்து இவரை தரிசனம் பண்ணிட்டு போகிறது மிகவும் சிறப்பானதாகும்.